வெல்லும் தமிழ் பெண்கள் வெற்றி கொண்டாட்டம்ன்ற பேரில் தமிழக அரசு கொண்டு வந்த திட்டங்களால் பயனடைஞ்ச சாதனை பெண்கள் சங்கமிக்கும் விழா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடக்க போகுது.
தமிழ்நாட்டின் அனைத்து துறைகளிலும் வெற்றியை பதிக்கும் பெண்களை கொண்டாட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தலைமையில் வெல்லும் தமிழ் பெண்கள் எனும் மாபெரும் விழா.
ரோட்டில் போகிற பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது.
ஒரு நகை போட்டுன்னு பார்த்துக்கா வெளியில் பயமாக இருக்குது.
இவங்க வந்தாங்க மண்ணை போட்டாங்க வாயில்.
சின்ன பசங்கள்லாம் கற்பழிக்கிறது, கொலை பண்ணுறது, கொலை கொள்ளை எல்லாமே அதிகரிச்சிச்சு.
இப்போது அவ்வளோ சேஃப்டியே கிடையாது, பயமாக இருக்குது வெளியே போகிறதுக்கு.
பெண் குழந்தைங்க கூட இப்போ ரொம்ப பசங்க வெளியே விளையாட கூட எங்களுக்கு பயமாகுது.
குடும்ப தலைவிகளின் வாழ்க்கையை வலுப்படுத்த மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் விரிவாக்கம்.
இந்த ஆயிரம் ரூபாய் போட்டால் போருமா எங்களுக்கு? போருமா?
ஏற்கனவே திமுக அரசோட இந்த நான்கு ஆண்டுகளில் தான் கல்வியில் தமிழ்நாடு சிறந்து விளங்கின மாதிரி திரைப்பிரபலங்களை கூட்டி வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தி தங்களை தாங்களே புகழ்ந்துக்கிட்டாங்க. அதுபோல தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பொதுவாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவிக்கிருக்கு. இந்த சூழலில் இந்த மகளிர் விடியல் பயணம், மகளிர் உரிமைத் தொகை, தோழி விடுதி, புதுமை பெண் அப்படின்ற திட்டங்களால் பயனடைஞ்சதாக சொல்லப்படுகிற பெண்களை கூட்டி வந்து ஒரு விழா எடுக்கிறாங்க. இதுக்கும் பல்வேறு சிறப்பு விருந்தினர்களை கூப்பிட்டு வச்சு தங்களை தாங்களே போல போகிறாங்க. ஆனால் பொதுமக்கள் மத்தியில், பெண்கள் மத்தியில் ஒரு கேள்வி ஏற்கனவே இருந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பெண்களுடைய பாதுகாப்பு திமுக ஆட்சியில் மிகவும் அதல பாதாளத்துக்கு போயிருக்கு. பெண்கள் நடமாடவே முடியவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதே போல் இந்த மகளிர் உரிமை தொகையும் பாதி பேர்த்துக்கு வந்திருக்கு, பாதி பேர்த்துக்கு கிடைக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இப்போ ரோட்டில் போகிற பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. எவன் பாரு குத்து கொலை, அங்கே கொலை, இங்கே கொலை, இங்கே கொலை, இங்கே கருப்பு, இப்போ இங்கே சின்ன குழந்தை கூட விட்டு வச்சுட்டு போக மாட்டேறானுங்க.
இப்போ தான் முழுசாக கொள்ளை அடிக்கிறாங்க ஆம்பளைங்க. முன்னாடி அசிங்க அசிங்கமாக பண்ணுறானுங்க ஆம்பளைங்க அந்த லேடிஸ் பசங்களை. அதெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டுறாங்க. எவ்வளோ கொள்ளை கொலை எல்லாம் நடக்குது, அதெல்லாம் யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க.
இப்போ ஒரு பாதுகாப்பும் இல்லை. ஒரு நகை போட்டுன்னு பார்த்துக்கா வெளியில் பயமாக இருக்குது.
அம்மா வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா போட்டாங்க. இவங்க வந்தாங்க மண்ணை போட்டாங்க வாயில், ஒன்றும் கிடையாது.
எங்கள் அம்மா இருக்கும் தைரியமாக போனோம் நாங்கள். பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெலாம் போவோம் நாங்கள். ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு போவோம். இப்போ பாது பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
பஸ் யார் இவங்களை பிரி கேட்டாங்க? பஸ்ஸில் ஏறி உக்காந்தா தலை மேலே டப்பா உயுது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. இந்த அந்த இந்த ஆட்சியோட மோசம் எது மேலே? குழந்தை தூக்கி போடுறான், கேள்வி தூக்கி போடுறான். என்ன ஆட்சி இது?
சூப்பராக இருந்துச்சு. அவங்க இருக்கும்போது லேடிஸுக்கு நல்ல பாதுகாப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சின்ன பசங்கள்லாம் கற்பழிக்கிறது, கொலை பண்ணுறது, கொலை கொள்ளை எல்லாமே அதிகரிச்சிச்சு. அம்மா இருக்கும்போது எல்லாமே கரெக்டாக இருந்தது. இப்போ அது இல்லை.
அம்மா இருக்கும்போது இருந்த ஆட்சி அது வேறு மாதிரி நல்லா இருந்தது. மக்களுக்கெல்லாம் எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரு பயம், சண்டை எல்லாமே நடக்குது. இப்போ
இப்போது அவ்வளோ சேஃப்டியே கிடையாது.
பயமாக இருக்குது வெளியே போகிறதுக்கே.
இப்போ ஒம்பது மணி ஆனால் கூட எங்களால் ரோட்டில் நடக்க முடியல. அந்த அளவுக்கு எங்களுக்கு பயமாகுது இப்போ எங்களுக்கு ரோட்லேயே நடக்கிறதுக்கு. இப்போ பெண் குழந்தைங்க கூட இப்போ ரொம்ப பசங்க வெளியே விளையாட கூட எங்களுக்கு பயமாகுது.
இந்த ஆயிரம் ரூபாய் போட்டால் போருமா எங்களுக்கு? போருமா? விதவை காசு கேட்டால் ஆயிரம் ரூபாய் வந்து உன் புள்ள இருக்குதா, புள்ள சம்பாதிச்சு சொல்லுவாங்க எங்களுக்கு. புள்ளைக்கும் காசு கொடுக்குறாங்க. புள்ள எல்லாம் கொடுத்தா என்ன என்ன பண்ணுறீங்க? தண்ணியை மிதக்கி போடுறாங்க வீட்டு வேலைக்கு. எங்களை யார் பார்க்குறாங்க? மெச்சின்னு போனாங்க. வீடு வாசல் நாங்கள் வாடகைக்கு இருக்கோம். நாங்கள் இங்கே எங்களை யார் சார் பார்க்குறாங்க? எந்த அரசாங்கம் எங்களை பார்க்குது?
அதே மாதிரி கடந்த admk ஆட்சியில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், மடிக்கணி, மாணவர்களுக்கு மடிக்கணினி, இது போன்ற பல்வேறு திட்டங்கள், பெண்களுக்கு முன்னேற்றமான திட்டங்கள் எல்லாத்தையுமே இந்த திமுக அரசு நிறுத்திச்சு. அதையெல்லாம் மக்கள் மனதில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த சூழலில் இவர்கள் மிக பெருமையாக சொல்லப்படுற இந்த மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாய் என்பது ஒரு கூட்டத்தில் ஒரு பாட்டி சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு ஒரு மூக்குத்தி கூட வாங்க முடியாதுன்னு. இது போல தான் இவர்கள் நடத்தக்கூடிய இந்த மகளிர் கொண்டாட்டம் என்பது ஒரு கேலி கூத்தான நிகழ்ச்சியாகத்தான் பெண்கள் மத்தியில் பார்க்கப்படுது.